நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும், மேலும் வந்து பங்கேற்கவிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும், தலைமை தாங்கும் எனது அன்பு அத்தை பனை இளவரசி கவிதா காந்தி அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கும் ஐயா திரு ஜாகுவார் தங்கம் அவர்களுக்கும், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும், சிறப்பு பாதுகாப்பு செய்யும் காவல்துறை உறவுகளுக்கும் எனது அன்பு வணக்கம். மேலும் எங்க அப்பாவுக்கு சிறப்பு வணக்கம். அதாவது பனை கற்பகத்தரு அமைப்பு நடத்தும் குமரி முதல் சென்ட் ஜார்ஜ் கோட்டை வரை பனைமரத்தை காத்திட வேண்டியும் பனை தொழிலாளர்களின் உரிமையை மீட்டிட வேண்டியும் நடத்தும் இந்த உண்ணா நோன்பு போராட்டமானது வெற்றி பெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம், அது தெரியுமா அப்பா? அந்த சிறப்பு வாய்ந்த பனைமரத்தின் ஒவ்வொரு பாகங்களும் மக்களுக்கு கள்ளு, பதநீர், ஓலை, கருப்பட்டி என பல பொருட்களை தரும் என்பது உங்களுக்கு தெரியுமா அப்பா? பனைப்பொருட்களுக்கு மேற்கண்ட பனைப்பொருட்களுக்கு பிற மாநிலங்களில் கையேந்தி நிற்க வேண்டுமா அப்பா? பிற மாநிலங்களில் பனைப்பொருட்களுக்கு தடையே இல்லையே அப்பா. ஒரு தந்தையாக இருக்கிறேன். ஆக யாரும் குடிக்காதீங்க, ஆக மது நாட்டுக்கும், ஆக மது வீட்டுக்கும், ஆக மது உலகுக்கும் கேடு என தெரிந்தும் மதுக்கடைகளை திறந்து வச்சுட்டு எங்க மேல இருக்கிற அக்கறையில வந்து தொலைக்காட்சியில பேசுறீங்களே அப்பா, அப்பப்பா அருமை. கல் தமிழர்களின் உடலுக்கும் தமிழவர் நாட்டிற்கும் தமிழரின் பொருளாதாரத்திற்கும் நல்லது என்று தெரியுமா அப்பா? தமிழர்களின் வாழ்வியலில் வரலாற்றிலையும் பாட்டன் பூட்டன் என வழி வழியாக காலங்காலமாக உயிரினில் கலந்தது இந்த பனை என்று உங்களுக்கு தெரியுமா அப்பா? பல சங்ககால பாடல்களில் இருந்து வாழ்ந்து வரும் பனையை ஒரு பனை மரம் கூட இல்லாமல் வெட்டி தள்ளுகிறார்களே அப்பா, அது அதை தடுத்து நிறுத்த முயற்சி எடுக்க முடியுமா அப்பா? உலக திருமறையாம் திருக்குறளையும் தமிழர் நாகரீகத்தையும் வரலாற்றையும் பனை ஓலை வழியாகத்தான் தெரிந்து கொண்டோம். இது தெரியுமா அப்பா? கல் இறக்கும் பானைகளை உண்டி வில்லாலையும் துப்பாக்கியாலும் சுட்டு ஏழை பலை தொழிலாளர்களின் வயிற்றில் அடிப்பது நியாயமா அப்பா? தங்களது டாஸ்மாக் சரக்கு குடிக்கும் மனிதர்கள் குடி நோயாளிகளாகவும் மனித மிருகங்களாகவும் உடல் நோயாளிகளாகவும் எதிர்காலத்தில் குழந்தை பெற்றுக் கொள்ள இயலாமல் உள்ளார்களே அப்பா. ஒன்றிய அரசு பனை மூலம் கூட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கு ஐம்பது லட்சம் வரை கேஷ் தருவதாக கேள்விப்பட்டேன். ஆனால் நீங்க கேஷ் எல்லாம் தர வேணாம், கேஸ் தயவு செய்து தராதீங்க அப்பா.
கள் இறக்கும் உரிமைக்காக எத்தனை தலைவர்கள் எத்தனை ஆண்டுகள் போராடுவார்கள் தெரியுமா அப்பா? பனை நல வாரியம் என்று ஒன்று இருப்பது உங்களுக்கு நினைவில் உள்ளதா அப்பா? பொங்கல் மற்றும் தீபாவளி விழாக்களுக்காக அதிக அளவில் மது விற்க வேண்டும் என்ற சிறப்பு திட்டம் போடுகிறீர்களே அப்பா, அதுபோல ஏழை பழை தொழிலாளர்களுக்கும் வாழ்வில் முன்னேறிட ஒரு சிறப்பு திட்டம் போடலாமே அப்பா. கள் குடித்து நமது குமுகம் கெடும் என்றால் எங்கள் அப்பா அரசு விற்கும் மதுபானம் விற்பனை செய்வதன் மூலம் சுமார் நாற்பதாயிரம் கோடி ஊழல் செய்வதாக பத்திரிகைகளில் செய்தி வருகிறது அப்பா. மது குடித்து நமது குமுகம் கெட்டுவிடாதா அப்பா? பனைமரத்தின் கள் குடிப்பதாலும் அப்பா உங்களின் மதுவை குடிப்பதாலும் ஏற்படும் நன்மை தீமைகளை பற்றி ஏதேனும் ஆராய்ச்சி நடத்தி உள்ளீர்களா அப்பா? திராவிட மாடல் சரியாக இயங்குவதில்லை, எனவே அனைவரும் தமிழ் தேசிய மாடலுக்கு வாருங்கள். என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்களப்பா, சரியே இல்லப்பா இது. இந்த உண்ணா நோன்பு போராட்டத்தில் வைக்கப்படும் கோரிக்கைகளை தயவு செய்து உடனடியாக நிறைவேற்றி தாங்க அப்பா. நன்றி கேட்டு அனைவருக்கும் விடைபெறுகிறேன். இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.